ஹாய், வணக்கம். இது உங்கள் தென்காசி SARAL IAS ACADEMY. இன்னும் தேர்வுக்கு வந்து ஒரு 45 நாட்கள் இருக்கு இல்லையா? அதாவது ஜூன் 28 தேர்வு. இந்த தேர்வுக்கு ஒரு 45 நாட்கள் இருக்குது. இந்த 45 நாட்களில் நம்ம ஒரு 40 நாளில் இந்த எஸ்ஐக்கான ஃபுல் சிலபஸை எப்படி கவர் பண்ணலாம், ஸோ அதற்கு எதை படித்தா ஈஸியாக பாஸ் பண்ணலாம், ஸோ அதுக்காக சில நோட்ஸ் நம்ம செலக்டிவாக எடுத்து ரெடி பண்ணி அதை உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்ற மாதிரி, இதை மட்டும் நீங்கள் படித்தா போதும் அப்படின்றது மாதிரி ஒரு ஃபுல்லாக ஒரு 40 டேஸ்க்கு வந்து ஒரு ஸ்டடி பிளான் வந்து என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதனால தான் டைட்டிலே என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 40 நாளில் SI தேர்வை எதிர்கொள்வது எப்படி, எப்படி தேர்ச்சி பெறுவது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சொல்ல போகிறோம். ஓகேவா? ஸோ அதற்கு முன்னாடி இந்த எக்ஸாம் அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு விஷயங்கள் உடால இருக்குது. என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் 6ஆம் தேதி அந்த ஏஜ் ரிலாக்ஸேஷனுக்கான ஒரு கேஸ் ஒன்று வருது. ஸோ அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத பொறுத்து டேட் எதுவும் சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்றத பார்க்கலாம். ஓகேவா? இப்போதைக்கு நமக்கு ஜூன் 28 தான். அதற்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டா, அது சிலபஸ் சேஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு டிபார்ட்மெண்ட் கோட்டா, ஓப்பன் கோட்டா ரெண்டையும் சேர்த்து ஒரே கிளாஸஸாக வைக்கலாம், ஒரே தேர்வாக வைக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு இது போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம தனியாகவே என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு வீடியோ வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா போடலாம். ஓகேவா? ஸோ இப்போ நம்ம இந்த 40 நாளில் இந்த எஸ்ஐக்கான ஒரு ஃபுல் சிலபஸையும் எப்படி படிக்கலாம் அப்படின்ற ஒரு ஸ்டடி பிளான் உங்களுக்கு சூப்பராக சொல்லி கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ எஸ்ஐ 30 days revision. ஓகேவா? இந்த 30 டேஸ் வந்து எப்படி நம்ம ரிவிஷன் பண்ணலாம்? ஸோ 30 டேஸ் அப்படின்றது ஒரு 40 டேஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த 40 டேஸில் வந்து நம்ம எப்படி ரிவிஷன் பண்ணலாம்? ஆக்சுவலாக இதுக்கு 1 மந்த் போதும். நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு 10 டேஸ் எடுத்துருக்கோம். ஏன்னா லாஸ்ட் ஒரு 10 டேஸ் வந்து திரும்ப ஒரு டைம் ரிவிஷன் பண்ணணும் அப்படின்றதுனால. ஓகேவா? ஸோ இப்போ சயின்ஸு, சோசியல், தமிழ் இப்படின்னு இதை மூணாக பிரிச்சுக்கோங்க. ஓகேவா? சயின்ஸு, சோசியல், தமிழ் அப்படின்னு இதை மூணாக பிரிச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இருக்கிற பெரிய போர்ஷன் என்ன? சோசியல். இந்த சோசியலில் சோசியல் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா 6th 10th வரைக்கும். எதுக்காக 11th 12th எடுக்கல அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கடைசி நேரத்தில் 11th 12th கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம புக் பேக் பாக்ஸை மட்டும் படித்தா போதும், மொத்தத்தையும் படிக்க வேண்டாம். இதற்காக சொல்கிறேன் அப்படின்னா ஈஸியாக நீங்கள் 70க்கு 60 மார்க் எடுக்கலாம். எப்படி எடுக்கலாம் அப்படின்றது தான் சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இதற்கான PDF எல்லாமே நான் உங்களுக்கு தர்றேன். ஓகேவா? ஸோ இந்த 6th social important அப்படின்றது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு 6th first டேர்ம்லேருந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துருக்குறோம். ஓகேவா? ஃபுல்லாகவே வரலாறு இது மாதிரி ஃபுல்லாக வரிசையாக. ஓகேவா? ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி 6th, 7th, 8th, 9th, 10th இருக்கு இல்லையா, இதோட சோசியல் இம்பார்ட்டன்ஸ்னு சொல்லி எடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லை, சோசியலில் சம் கீ பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம், முக்கியமான கீ பாயிண்ட்ஸு. இந்த கீ பாயிண்ட்ஸை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. ஒரு நல்ல ஒரு மதிப்பெண், அதாவது ஒரு ஹிஸ்ட்ரியில் வந்து நமக்கு ஒரு 10 கேள்வி இருக்குன்னா 7 கேள்வி 8 கேள்வி வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா இதிலிருந்தே போடலாம். அந்த அளவுக்கான இம்பார்ட்டன்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். வங்காள விரிகுடாவுடன் தொடர்பில்லாத நகரம், கீழடி அகழ்வாராய்ச்சியுடன் தொடர்புடைய நகரம், கைலாசநாதர் ஆலயத்தை கட்டியவர், இந்த மாதிரி எஸ்ஏ போலீஸ்க்கு தகுந்த மாதிரியான நோட்ஸ். ஓகேவா? எஸ்ஏ போலீஸ்க்கு தகுந்த மாதிரி நம்ம TNUSRB சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி அதில் கேட்கக்கூடிய கேள்விகள் மாதிரி என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்ம எடுத்துருக்குறோம். ஓகேவா? ஸோ இந்த சோசியலுக்கு எப்படி ஒரு கீ பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோமோ அதே மாதிரி சயின்ஸுக்கும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கீ பாயிண்ட்ஸ். ஓகேவா? சயின்ஸுக்கும் கீ பாயிண்ட்ஸ், ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட்ஸ். ஜஸ்ட்டு ஒரு 122 பேஜஸ் தான். இந்த 122 பேஜஸை நீங்கள் படிக்கும்போது உங்களுக்கு சயின்ஸ் ஃபுல்லாகவே என்ன ஆயிரும் அப்படின்னா கிளியராக சிலபஸ் முடிஞ்சிடும். வெப்பம் என்பது ஒரு வகை ஆற்றல், வெப்பத்தின் SI அலகு என்ன, கலோரி என்பது வெப்பத்தை அலகாக பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா எடுத்து வச்சிருக்கிறோம். ஓகேவா? ஸோ இது போக இந்த கீ பாயிண்ட்ஸு ப்ளஸ் வந்து சயின்ஸில் இம்பார்ட்டன்ஸ், சயின்ஸோட பாக்ஸு 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய பாக்ஸ் கொஸ்டின், இதெல்லாம் நீங்கள் அங்கங்கே தேடி பிடிச்சி என்ன செய்ய வேண்டாம்னா படிக்க வேண்டாம். இந்த மாதிரி உங்களுக்கு மொத்த பாக்ஸுமே வந்து என்ன செஞ்சிடும் அப்படின்னா இதெல்லாம் 6th உள்ள சயின்ஸோட பாக்ஸ். ஓகேவா? இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் எடுத்து இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஒரு தேர்வாக என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா போட்டுக்கலாம். ஸோ SA 2025 டெஸ்ட்டோட ஒரு தேர்வு, இதோட ஷெடியூல் இருக்குது. இதுக்கு எதுக்குமே பாஸ்வேர்டு அப்படின்றது கிடையாது. ஸோ எப்போவுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இது 6th social book back. So அங்கே புக் பேக்கை ஃபுல்லாக படிக்கிறீங்க, இந்த டெஸ்ட்டை போட்டு பார்க்குறீங்க. ஓகேவா? இதிலே சைக்காலஜியும் என்ன செஞ்சிடும், சேர்ந்து வந்துடும். ஓகேவா? இது எல்லாமே நாங்கள் அன்னன்னைக்கு தரப்போகிறது இல்லை, மொத்தமாக. அதாவது நீங்கள் வந்து இதற்கான கட்டணம் மிக கம்மியான கட்டணமாக வச்சுருக்கோம், ரூபாய் 299. ஓகேவா? ரூபாய் 299, 300 ரூபாய்க்கு ஒரு ரூபாய் கம்மி, 299. இந்த கட்டணத்தில் உங்களுக்கான இந்த மொத்த PDF plus அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையுமே நீங்கள் பேமெண்ட் பண்ண 10 நிமிடத்திற்குள் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா கூகுள் டிரைவாகவே என்ன செஞ்சிருவோம் அப்படின்னா கொடுத்துக்குருவோம். இதற்கு எந்த வித பாஸ்வேர்ட்ஸ் எதுவுமே கிடையாது. நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணி பிரிண்ட் போட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா படிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்னில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஷெடியூல் காமிச்சா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஷெடியூல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா 6th social book back அப்படியே 10th வரைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் 6th 7th social box question, so box அப்படியே 10th வரைக்கும். அதுக்கப்புறம் 6th social full test. ஓகேவா? ஸோ இந்த 6th social full test அப்படின்றதுல மொத்த புத்தகமுமே இருக்கும். ஸோ மொத்த புத்தகத்துக்கும் நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய அந்த இம்பார்ட்டன்ஸை மட்டும் நீங்கள் படித்தாலே போதும். ஸோ அந்த இம்பார்ட்டன்ஸ்லேயே நான் தான் சொல்கிறேன், இந்த டெஸ்ட்டுக்கு நோட்ஸும் நம்மளே தந்துடுறோம். ஓகேவா? டெஸ்ட்டையும் கொடுத்துட்றோம், டெஸ்ட்டுக்கான நோட்ஸையும் நம்மளே கொடுத்துட்றோம். இந்த நோட்ஸை மட்டும் நீங்கள் தெளிவாக படிச்சிட்டீங்க அப்படின்னா எஸ்ஏல நீங்கள் கிளியருங்க. கண்டிப்பாக 65 கொஸ்டின்ஸ் 65 மார்க்ஸ் வந்து என்ன செய்யும் அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கும். அந்த கரண்ட் அஃபேர்ஸை மட்டும் தான் நீங்கள் படிக்கணும். கரண்ட் அஃபேர்ஸுமே நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் ஃப்ரீயாகவே என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா தரப்போகிறோம். ஸோ இதே மாதிரி 10th வரைக்கும் full test, social full test. அதுக்கப்புறம் 6th science book back, science book back. இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா 10th வரைக்கும் பார்க்குறோம். அப்புறம் பாக்ஸை பார்க்குறோம், அப்புறம் அதோட ஃபுல் டெஸ்ட். ஃபுல் டெஸ்ட்டுங்கிறது அந்த இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகி வரப்போகுது. அதுக்கப்புறம் தமிழுக்கு ஒரு டெஸ்ட்டு. ஓகேவா? தமிழுக்கு ஒரு டெஸ்ட்டு. மொத்தத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 35 நாள், 35 நாளில் அதுவும் இந்த தமிழுக்கான தேர்வை நீங்கள் கழிச்சிங்கன்னா, தமிழ் வந்து தகுதி தேர்வு தான். ஸோ இந்த தமிழுக்கான தேர்வை மட்டும் ஒரு 8 தேர்வுகள் இருக்குது. இந்த 8 தேர்வுகளை நீங்கள் கழிச்சா உங்களுக்கு ஒரு 25 தேர்வில் மொத்த சிலபஸும் என்ன செஞ்சிடும் அப்படின்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். இந்த தமிழுக்கு நம்ம டெஸ்ட் கொடுத்துருக்குறோம். பட் அந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், மொத்தமாக போட்டு பார்க்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா தமிழை பொறுத்தவரை நமக்கு கேள்விகள் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டிக்காக மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகேவா? ஸோ இதில் மொத்தத்துக்கு ஒரு 26 தேர்வுகள் இருக்குது. இந்த 26 தேர்வுகளுக்கும் நம்ம பெர்ஃபெக்டாக உங்களுக்கு நோட்ஸையும் கொடுத்துட்றோம். ஸோ இந்த 26 தேர்வுக்கும் நீங்கள் அந்த நோட்ஸை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு இந்த டெஸ்ட்டை போட்டு பாருங்கள், கம்ப்ளீட்டாக முடிங்க, எஸ்ஏல நீங்கள் வேலையை அடிங்க. ஓகேவா? ஸோ இதற்கான கட்டணம் ரூபாய் 299 அப்படின்றத வச்சுருக்கோம். நம்மளுடைய இன்ஸ்டியூட் நம்பர் எல்லாத்துக்கும் தெரியும், 7373739876 அப்படின்ற நம்மளுடைய இன்ஸ்டியூட் நம்பர். இந்த எண்ணுக்கு நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிட்டு உங்கள் நேமை மட்டும் அனுப்பிவிட்டாங்கன்னா போதும். உங்களுடைய மெயில் ஐடி அனுப்பிவிட்டுருங்க. அந்த மெயில் ஐடிக்கு நம்மளுடைய கூகுள் டிரைவ் இதை மொத்தமாக என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா நம்ம அப்படியே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் எங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா எல்லாமே ஒரு ஃபுல் பேக்கேஜாக என்ன செஞ்சிடும் அப்படின்னா நம்ம உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ உங்கள்கிட்ட கொஸ்டின்ஸ் பேப்பரும் இருக்குது, அதுக்கான நோட்ஸும் இருக்குது. அதை மட்டும் உட்கார்ந்து இந்த 40 நாள் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் எஸ்ஏ கனவு அப்படின்றது சத்தியமாக நிறைவேறும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.